பீகாரில் இன்று இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு 20 மாவட்டங்களில் உள்ள 122 தொகுதிகளில் இன்று காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. 136 பெண்கள் உட்பட 1302 வேட்பாளர்களின் தலைவிதியை 3,70,00,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தீர்மானிப்பார்கள். பாதுகாப்பு காரணங்களுக்காக மாலை 5 மணிக்கு முடிவடையும் 7 தொகுதிகளை தவிர வாக்குப்பதிவு காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும். நேபாளத்தை ஒட்டிய எல்லைகள் மற்றும் உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் மற்றும் ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களுக்கு இடையேயான எல்லைகள் சீல் வைக்கப்பட்டு வழக்கமான ரோந்து பணிகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை இயக்குநர் வினய்குமார் தெரிவித்துள்ளார். ஜெய்நகர், மதுபனி மற்றும் நேபாளத்தின் ஜனக்பூர் இடையேயான மைத்ரி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையின் செயல்பாடு வாக்குப்பதிவு முடியும் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. முழு தேர்தல் செயல்முறையை மேற்பார்வையிட தேர்தல் ஆணையம் பாட்னாவில் உள்ள தலைமை தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் ஒரு அதிநவீன கட்டுப்பாட்டு மற்றும் கட்டளை மையத்தை நிறுவியுள்ளது. இதேபோன்ற கட்டுப்பாட்டு அறைகள் 20 மாவட்ட தலைமையகங்களிலும் அமைக்கப்பட்டுள்ளன. 595 வாக்குச்சாவடிகள் முழுக்க முழுக்க பெண் வாக்குச்சாவடி ஊழியர்களால் நிர்வகிக்கப்படும். அதே நேரத்தில் 21 மாற்றுத்திறனாளி வாக்குச்சாவடிகள் மாற்றுத்திறனாளி பணியாளர்களால் இயக்கப்படும். கூடுதலாக 316 மாதிரி வாக்குச்சாவடிகள் நிறுவப்பட்டுள்ளன. முதற்கட்ட தேர்தல் இம்மாதம் 6ஆம் தேதி நடைபெற்றது. இதில் சுமார் 65% வாக்குப்பதிவு சாதனை படைத்தது. வாக்கு எண்ணிக்கை இந்த மாதம் 14ஆம் தேதி நடைபெறும்.